Manthra T V அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு சந்திர அதியோகம், அரச வாழ்வும் அற்புத செல்வ வளமும் அப்படின்னு ஒரு தலைப்புல நம்ம பேச இருக்கிறோம். ஒன்பது கிரகம் இருக்கு அப்படின்னா சந்திரனை வச்சுதான் ராசியை நம்ம மையப்படுத்துறோம். இன்ன ராசி, இன்ன நட்சத்திரத்துல இவர் பிறந்தாரு அப்படிங்கிறது எல்லாமே சந்திரன் தான் நமக்கு இண்டிகேட் பண்ணுவார். சந்திரனாலதான் நம்மளுடைய ராசி என்ன. ஏன்னா போய் நேர கோயில்ல அர்ச்சனை பண்ண பண்ண பண்ணும்போது கூட ஒரு ராசி ஒரு நட்சத்திரத்தை சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். அப்படி இல்லைன்னா நம்ம லக்னத்தையோ தசாபுத்திகளையோ சொல்லி கண்டிப்பா அர்ச்சனை பண்ண போறது இல்லை. அப்போ உங்களுக்கு சந்திரனை மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் நம்ம ஜாதகத்துல அடுத்த லெவலுக்கு போறதுக்கு சந்திரன் மிக முக்கிய காரணம். அப்படிப்பட்ட சந்திரன் அப்படின்னா காலச்சக்கரத்துக்கு நாலு கூடையவர், குணத்துல மனோகாரகன், வியாதியில சளி, வீசிங், அலர்ஜி, மனக்குழப்பம் இதுக்கெல்லாம் காரணகர்த்தா, உணவு தொழில், வாகன தொழில், நீர் தொழில், தேசம் விட்டு தேசம் போறது, ஊர் விட்டு ஊர் மாறி போறது, இது எல்லாமே வந்து சந்திரனால ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். உயிர் காரகத்துவத்துல அம்மா, கல்யாணத்துக்கு அப்புறம் மாமியார், இதெல்லாம் சந்திரன். அப்ப சந்திரன்னாலே பாருங்க எவ்வளவு விஷயம் இருக்கு. சந்திரன் இரவுக்கானவன், நைட் நேரத்துக்கானவர். இப்ப சந்திரன் யாருக்கெல்லாம் பலமா இருக்குது அவங்க எல்லாம் பாருங்க, இங்க நமக்கு பகலா இருக்கும்போது எந்த நாடு இரவா இருக்குதோ அந்த நாட்டுல சொந்தக்காரங்க இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அவங்க கூட நம்ம பிசினஸ்ல இருக்கோம், இல்ல எங்க குடும்பத்திலேயே ஒருத்தர் அங்க வேலை பார்க்கிறாரு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம்ல சந்திரனால் ஏற்படக்கூடியதுதான். இதுல சந்திரனை ரெண்டு வகையா பிரிக்கலாம். மற்ற கிரகத்தை அப்படி பிரிக்க முடியாது. எப்படி அப்படின்னா சந்திரனை வந்து தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன் பிரிப்போம். மற்ற கிரகங்களுக்கு அது இல்லை. அப்ப தேய்பிறை சந்திரன்ல சந்திரன் பாவியா இருக்காரு, வளர்பிறை சந்திரன்ல முழு சுபரா இருக்காரு. சந்திரனுக்கு குரு பார்வை கிடைச்சிருச்சுன்னா கண்டிப்பா அந்த ஜாதகர் சமுதாயத்துல ஒரு புகழோட, அந்தஸ்தோட, கௌரவத்தோட வாழ்வார். சந்திரன் அப்படிங்கிறது கண்ணுக்கே தெரியாத புலப்படாத மனசு, அதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணகர்த்தா சந்திரன் தான். அப்ப சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பலமா இருந்ததுன்னா மனசு தெளிவா இருக்கும், கரெக்டா முடிவெடுப்பாங்க. சந்திரன் அப்படிங்கிறது ஒரு இடமாற்றத்துக்கானவர், பயணத்துக்கானவர். அப்ப இடமாற்ற யோகத்தை கொடுக்கும், பயண யோகத்தை கொடுக்கும். சந்திரன் நல்ல நிலைமையில இருக்கு, குரு பார்வையில இருக்குன்னா அம்மா, மாமியா இவங்கெல்லாம் இவங்களுக்கு வந்து ஒரு தெய்வம் மாதிரி இருப்பாங்க.
ஜாதகரே குழப்பம் இல்லாம சில நேரங்கள்ல மத்தவங்களுக்கு அறிவுரை சொல்ற ஆளா இருப்பார். சந்திரன் தான் மதிநுட்பம். குரு பார்த்தாருன்னா நல்ல ஞாபக சக்தி இருக்கும், மெமரி பவர் இருக்கும். சந்திரனுக்கு பாருங்க எவ்வளவு சொல்லலாம், ஒன்பது கிரகத்துக்கு இருக்கு. அப்ப சந்திரன் அப்படிங்கிறது ஒரு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான். சினிமாவிலேயே பாருங்களேன், நிலா அப்படிங்கிற பாடல்கள் எல்லாம் நிறைய வந்திருக்கும். சந்திரன் மனோகாரங்கிறதுனால கவிஞர்களோட மனசுல போய் நிலாங்கிற பாட்டு நிறைய எழுதியிருப்பாங்க. அப்ப இதெல்லாமே சந்திரன் பாருங்க எங்க உட்கார்ந்து இருக்காரு. நல்ல ஒரு அம்பாள், அம்மன் வடிவம், வயதான பெண்கள், இவங்கெல்லாம் சந்திரனோட ஆதிக்கத்துல வந்துருவாங்க. உணவு சந்திரன், நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வந்து சந்திரன் தான் காரகர். சந்திரன் கெட்டு போச்சுன்னா ஃபுட் பாய்சன் வரும். சந்திரன் கெட்டு போச்சுன்னா அலர்ஜி, சளி தொந்தரவு வரும். இதெல்லாம் நம்ம நிறைய பார்க்கலாம். சந்திரன் கெட்டு போச்சுன்னா வாகன பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். வாகனத்துல ஒரு திருப்தி இருக்காது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு நாலு குடையவர் இல்லையா, வாகனத்துல ஒரு திருப்தி இருக்காது. சந்திரன் கெட்டு போச்சுன்னா அம்மாவுக்கு உடல் உபத்திரவம் இருக்கும், மன அழுத்தம் இருக்கும், அம்மா கூடவே கான்ட்ரவர்சி வந்துடும். பாருங்க சந்திரன், இப்படிப்பட்ட சந்திரன் ஒரு யோகத்தை கொடுக்கிறார் ஒரு ஜாதகத்துல. அது என்ன யோகம் அப்படின்னா சந்திர அதியோகம் அப்படின்னு வரும். அதினா அதிகம்னு அர்த்தம், யோகம்னா யோகம். அப்ப அதிகமான யோகம் சந்திரனால கொடுக்கப்படக்கூடியது ஒரு விஷயம் இருக்குன்னா சந்திர அதியோகம். அப்ப இந்த சந்திரனுக்கு உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. உங்க சந்திரன் எங்க இருக்காருன்னு பாருங்க. அந்த சந்திரன்ல இருந்து எண்ணிக்கிட்டே வாங்க. அந்த எண்ணிக்கிட்டே வரும்போது சந்திரன்ல இருந்து எண்ணி வருகின்ற ஆறு ஏழு எட்டாம் இடங்களில் சுப கிரகங்கள் இருந்தால் சந்திர அதியோகம். பொதுவாகவே ஆறு ஏழு எட்டுல கிரகம் இருந்தாலே சந்திர அதியோகம் தான். இதுல சுப கிரகம் இருந்துட்டா ரொம்ப இது குரு, சுக்கிரன், புதன் இந்த மாதிரி சுப கிரகங்கள், லக்ன சுபர்கள் இவங்க இருந்துகிட்டாலும் சந்திர அதியோகம் தான். இதனால என்ன ஆகும்னா நல்ல மனிதாபிமானம், சமுதாயத்துல புகழ், செல்வ நிலை உயர்வு, சமுதாய அங்கீகாரம், அந்தஸ்து, கௌரவம், மதிக்கத்தக்க நபராக வாழ்தல், குடும்பத்திலேயே இவர் ஒரு லீடர்ஷிப் மாதிரி இருக்கிறது, குடும்பத்துக்கு இவர் எப்பவுமே முழுமையா உழைச்சுக்கிட்டே இருக்கிறது, குடும்பத்துக்காக இவர் தன்னை டெடிகேஷனை அர்ப்பணிக்கிறது, இவரை நம்பி குடும்ப உறுப்பினர்கள்லாம் ஒரு இருபது பேர் இருபத்தஞ்சு பேர் வாழ்றது, இதெல்லாமே சந்திர அதியோகம். நிறைய பெரிய மனிதர்களோட தொடர்பு கொடுக்கறதும் இந்த சந்திர அதியோகம் தான். பெரிய பிக் ஷாட்ஸ் கூட தான் எனக்கு பழக்கம், விவிஐபிஸ் எல்லாமே எனக்கு லிங்க் பழக்கம். நான் உங்க நான் சொன்னா கேட்கறாங்க, என்கிட்ட ஏதாவதுன்னா கேட்பாங்க இப்படின்னு சொன்னா அந்த சந்திர அதியோகம் நமக்கு இருக்கும். இந்த அதியோகம் எப்ப சார் வேலை செய்யும், எல்லா நேரத்துலயும் வேலை செய்யும் அப்படின்னா அந்த சந்திர அதியோகத்துக்கு ஆறு ஏழு எட்டுல கிரகம் இருந்து அந்த கிரகத்தோட தசாவோ புத்தியோ வரும்போது தான் அதீத பலன். எல்லா நேரத்துலயும் கொடுத்துட மாட்டார் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அப்படி சூப்பரா வேலை செய்யும் அந்த தசா புத்தி வரும்போதெல்லாம் சந்திர அதியோகத்துல. அவரு லக்னத்துக்கு சுபரா இருக்கணுங்கிறது இன்னொரு அதிகப்படியான ஒரு கருத்து. அப்படி இல்லைன்னா அவர் வேலை செய்ய மாட்டார் அப்படின்னா பரவாயில்லாம இருக்கும்.
அப்படிங்கிறது தான் முழுக்க முழுக்க இருக்கிற கண்டென்ட். அப்ப இதை நம்ம சரியா பயன்படுத்தி பர்ஃபெக்ஷனா நம்ம ஜாதகத்தை பார்த்து அந்த சந்திர அதியோக காலங்கள்ல நீங்க தசாபுத்தி நடத்தும் போது வளர்ச்சி சொத்துக்களை உருவாக்குவாங்க. சந்திர அதியோகத்துல இருக்கிறவங்க வீடு கட்டுவாங்க, நிறைய வாகனங்கள் வச்சிருப்பாங்க, வாகன பிரியரா இருப்பாங்க. சந்திர அதியோகத்துல இருக்கிறவங்க சமுதாயத்துல மதிக்கத்தக்க நபர்களா வாழ்வாங்க. இவங்க போய் நின்னாலே இவருக்கு அந்த சபையில ஒரு பெருமைப்படுத்துவாங்க. சந்திர அதியோகத்துல பிறந்தவங்க ஊர்ல சொன்னா அவருக்கு தெரியும். குடும்பத்துக்குள்ள மட்டும் சில நேரங்கள்ல மதிப்பு மரியாதை இருக்காது. ஏன்னா கூடவே இருந்தா எதுவுமே புரியாது இல்லை யாருக்குமே, அதனால அது தெரியாது. ஆனா ஊருக்கு வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டு க ஊரை விட்டு வெளியில வந்து வீட்டை விட்டு வெளியில வந்து கார் ஏறி கிளம்பி ஒரு பத்து ரெண்டு கிலோமீட்டர் தாண்டிட்டாலே அவர் மதிப்பு மாறிடும், வேற லெவல்ல இருப்பார். அப்ப இந்த சந்திர அதியோகத்துக்கு அவ்வளவு பவர். அன்னதானம் பண்ணுவாங்க, ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும், உதவி செய்யறதுக்கு நினைப்பாங்க சந்திர அதியோகத்துல இருக்கும். ஏன் குழந்தைகளை பிரில்லியண்டா இருப்பாங்க சந்திர அதியோகத்துல இருப்பாங்க. இவங்களுக்கு குழந்தைகள்னா ரொம்ப பிடிக்கும் சந்திர அதியோகத்துல இருக்கும். வயதானவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும், இவங்க அன்னதானம் செய்யறதுல ரொம்ப விருப்பமா இருப்பாங்க. ஏதாவது ஒரு அன்னதானம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறதுல தீவிர விருப்பமுடையவர்களாக இருப்பாங்க அப்படின்னா மிகையே இல்லை. அப்ப சந்திரன் அதை வச்சு நிறைய யோகங்கள் சொல்ல, பஞ்சமகா புருஷ யோகங்களே சந்திரனை வச்சுதான் சொல்லப்படுது. அதுலயும் இந்த சந்திர அதியோகங்கிறது சந்திரனால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டு லைனை தொடர்ச்சியா மூணு இடத்துலயும் கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தால் உங்க ஜாதகம் யோக ஜாதகம் தான். நீங்க சமுதாயத்துல மதிப்போட தான் இருப்பீங்க, நல்லா இருப்பீங்க, கவலைப்பட தேவையில்லை. என்னன்னா சந்திர அதியோகம் இருக்கிறவங்களுக்கு எல்லா துறையிலையும் கால் பதிப்பாங்க, மல்டிபிள் டேலண்ட் பர்சன், பிரில்லியண்டா இருப்பாங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ எல்லாருக்கும் சந்திர அதியோகம் யாராவது பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இருந்ததுன்னா அவர்களுக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்கள். உங்களுக்கு ஒரு நன்மை நடக்க எல்லாம் வல்ல பரம்பொருள் எப்போதும் துணை இருக்கட்டும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.